ஃப்ரெண்ட்ஸ், களி சாப்பிட்றதுக்கு மீன் இல்லாது உளுத்தம் பருப்பு வச்சு குழம்பு செய்யலாமா? இந்த குழம்பு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், கேட்டு சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. என்ன பொருள் தேவை இருக்குது எல்லாமே கிரைண்ட் பண்ணிடலாம். பாருங்கள், தக்காளி, வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெப்பர், ஜீரகம் பவுடர், இது உளுத்தம் பருப்பு. நல்லா வாஷ் பண்ணிட்டேன். கொஞ்சமாக தோல் இருக்குது, இருக்கட்டும். பாருங்கள், முதல்ல பூண்டு க்ரஷ் பண்ணிக்கோங்க. வாசனை சூப்பராக இருக்கும் நம்ம ஃப்ரை பண்ணால். க்ரஷ் பண்ணிவிட்டு சைடில் வச்சுக்கலாம். ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தக்காளி கூட ரெண்டு தேங்காய் பீஸ் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், உளுத்தம் பருப்பு தண்ணி இல்லாது இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு வெங்காயம் மீடியம் சைஸ், கூடவே கொத்தமல்லி சேர்த்து இதில் கிரைண்ட் பண்ணி போடுங்க. மெல்லிசாக கிரைண்ட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி கொஞ்சம் மோட்டாவே இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சமாக மசாலா சேர்த்துக்கலாம். முதல்ல நாலு முட்டை, ஒரே ஒரு ஸ்பூன் சீரகம் பவுடர், ஹாஃப் ஸ்பூன் மல்லித்தூள், half spoon red chilli powder, சும்மா கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு மட்டும் நல்லா இருக்காதுங்க, அதில் இந்த மாதிரி வடை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்போவுமே எங்கள் பாட்டி செஞ்சு எனக்கு சாப்பிட வைப்பாங்க. எப்படி இருக்கும் தெரியுமா? சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் வச்சுக்கோங்க. வாங்க இப்போ குழம்பு ரெடி பண்ணிடலாம். சும்மா ரெண்டே ரெண்டு கரண்டி எண்ணெய் போதுங்க. அதில் க்ரஷ் பூண்டு நல்லா வாசனை வரும். லைட்டாக ஃப்ரை பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் விட்டு கிரைண்ட் பண்ணி வச்சோம் வெங்காயம் பாருங்கள், எல்லாமே சேர்த்துட்டு கருவேப்பிலை போடலாம். அடுப்பு மீடியம் வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே எண்ணெய் கம்மியாகவே யூஸ் பண்ணுங்கள், ஹெல்த்துக்கு நல்லா இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு spoon red chilli powder, half spoon மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் ரோஸ் சீரகம் powder, half spoon pepper powder, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் பாருங்கள் கம்மியாக இருக்குது இல்லை, லாஸ்ட்டில் குழம்பு குக் ஆகிட்டு பிறகு மேலே வந்துடும். இந்த மாதிரி அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்புறமா தக்காளி கிரைண்ட் பண்ணது கூடவே நான் ரெண்டு பீஸ் தேங்காய் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டேன். இந்த குழம்புக்கு புளி போடலாம். நான் புளி இல்லாது தயிர் போடுறேன். சும்மா இரநூறு கிராம் தயிர் இருந்தால் போதும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு தண்ணி இல்லாது குக் பண்ணுங்கள்.
அப்புறமா ஹாஃப் கிளாஸ் தண்ணி போடலாம். பாருங்கள், இந்த மாதிரி குக் ஆகணும். ஹாஃப் கிளாஸ் போதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் மல்லி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்தோன்னா ப்ளீஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் குழம்பு செஞ்சுருப்பீங்களா? லாஸ்ட்டில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு லிட் க்ளோஸ் பண்ணிடலாம். அடுப்பு மீடியம் வச்சு குக் பண்ணுங்கள். இது அப்படியே குக் ஆகட்டும். வாங்க இப்போது வடையை ரெடி பண்ணிடலாம். சும்மா ரெண்டே ஸ்பூன் ஆயில் போதுங்க. மூணு கரண்டி போட்டு தோசை மாதிரி ஃப்ளாட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி போதுங்க. கொஞ்ச நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழம்பு செய்யலைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். களிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் இருக்குது. இந்த வரைக்கும் வீடியோ பிடிச்சனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இது ஃப்ரை ஆகட்டும். வாங்க இப்போது குழம்பு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. அடுப்பு சிம்மை வச்சுட்டு வடை ஃப்ரை பண்ணி போடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா இருக்குது இல்லை? கலர் சூப்பராக, எண்ணெய் பாருங்கள் மேலே எப்படி வந்து இருக்குது. இப்போது பார்த்து ஃப்ளிப் பண்ணுங்கள். எண்ணெய் சூடாக இருக்குது, கை மேலே வந்துடும். அதுக்காக பார்த்து ஃப்ளிப் பண்ணுங்கள். ரெண்டாவது சைட் கூட நல்லா ஃப்ரை ஆகட்டும். கலர் பாருங்கள். உளுத்தம் பருப்பு முட்டை போட்டு நம்ம வடை செஞ்சோம். சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக இது கூட ஹெல்த்துக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. இப்போது கட் பண்ணி பீசஸ் குழம்புல சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு களி சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக ஹெல்த்தியாக குழம்பு தயாராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீட்டில் களி செய்கிறாங்க, ஆனால் இந்த மாதிரி குழம்பு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே போட்டு கலந்து விடுங்க. அவ்வளோதான், களி ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ரெசிபி எப்படி இருக்குது? நல்லா இருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசு இருந்தால் மறக்காமல் தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னும் ஒரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.